அமைதி பூங்காவான தமிழ்நாட்டில் கொலைகள் அதிகரிப்பது வருத்தம் அளிக்கிறது என கன்னியாகுமரி காங்கிரஸ் எம்பி விஜய்வசந்த் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக கன்னியாகுமரியில் நியூஸ் செவன் தமிழுக்கு அவர் அளித்த பேட்டியை சூப்பர் டாக்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
கன்னியாகுமரி மாவட்டத்தை தாண்டி தமிழகம் முழுவதும் இன்னைக்கு ஐந்து இடங்கள்ல நான்கு இடங்கள்ல இந்த மாதிரி கொலைகள் நடந்துருக்கு. எப்படி பாக்குறீங்க? சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு விட்டதுன்னு சொல்லிட்டு எதிர்கட்சி தலைவர் சொல்றாரு, அது உண்மையா இருக்குமா?
அதாவது இந்த மாதிரி சம்பவங்கள் வந்து நடக்கக்கூடாதது தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்கிறது. இதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். கூடுதல் படைகளை வைத்து இதை தடுப்பதற்கான எல்லா முயற்சிகளும் எடுக்க வேண்டும் என்று சொல்கிறார். ஏன்னா வந்து தமிழகம் வந்து அமைதியான ஒரு முறையில் நடந்து கொண்டிருக்கிறது. இப்போது சமீபத்தில் வந்து இந்த சம்பவங்கள் வந்து ஒரு வருத்தத்தை தருகிறது. கண்டிப்பாக வந்து மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வந்து எதிர்கொண்டு உடனடியாக வந்து இதற்கு ஒரு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்று கேட்டுக்கிறோம். அது மட்டுமல்ல, கன்னியாகுமரியில் இதே போல சம்பவங்கள் இனி நடக்கக்கூடாது. அதற்கு வந்து காவல்துறையினர் முழு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கிறோம்.
இல்ல கூட்டணியில இருக்கிறதுனால தான் காங்கிரஸ் வந்து மௌனமா இருக்கு அப்படின்னு ஒரு கருத்துக்களை மக்களும் சரிதான் எதிர்கட்சி வந்து முன்வைக்குது. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, கூட்டணி என்ற அடிப்படையில் தான் வந்து காங்கிரஸ் மௌனமாக இருக்கிறது இல்லை. இன்று வந்து காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவரே வந்து இன்று உயிரிழந்திருக்கிறார். அதற்கான வந்து நாங்கள் எதிர்ப்பினை தெரிவித்துக் கொண்டு தான் இருக்கிறோம். இதே போல் வந்து எதிர்ப்பு என்ன இருந்தாலும் கண்டிப்பாக எங்களுக்கு எடுத்துக்காட்டுவது எங்களுடைய கடமை என்று சொல்லுவோம்.